இந்த மாதிரியான பட்ஜெட் நான் கண்டதே கிடையாது. பழனிவேல் தியாகராஜனே தேவையில்ல போல இருக்குது. காரணம் பணம் கிடையாது. திமுக அரசு திவாலான அரசு. மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளாதார சமூக வளர்ச்சி திட்டங்களுக்கெல்லாம் தன்னுடைய கலைஞர் பெயரை வைத்திருக்கிறாரே தவிர அதற்கு மத்திய அரசாங்க திட்டத்தை தான் புதுமைப்படுத்தி நூதனப்படுத்தி சொல்லியிருக்கிறார். எனக்கே ஒரு சந்தேகம், முதலமைச்சர் இந்த பட்ஜெட்டை படித்தாரா என்று. தமிழக அரசு ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் வைக்க வேண்டியது வரவேற்கத்தக்கது. ஆனா பணம் எங்க இருக்கு? எங்க போய் பிச்சை எடுக்க போறாங்க? ஏன்னா தமிழக அரசாங்கம் பிச்சைக்கார அரசாங்கம் ஆயிடுத்தே. நிதிநிலை அறிக்கையை ரூபாயை மாற்றி மார்தட்டி கொள்கிறார்களே, அதனால் வாக்காளர்களுக்கு என்ன பயன் பலன்? வாக்காளர்களுக்கு என்ன நீதி கொடுத்தீர்கள் தாங்கள்? வளர்ச்சி திட்டத்தில் என்ன செய்தது தமிழக அரசாங்கம்? முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்காங்களே லோக்சபால, பதினேழு எம்பி ராஜ்யசபால இருக்காங்களே, என்ன பண்ணியிருந்தாங்க சார் அவங்க? குறிப்பாக தயாநிதி மாறன் உளறுகிறார். அது எதுவும் பேசுறார் பேசுறார் அவர். தயாநிதி மாறனை பார்த்தா யாராவது வட இந்தியர்கள் அந்த அவருடைய ஒரு ஒரு போக்கு மிக கேவல திருச்சினாருங்க. திருட்டு திருடங்க அவங்கெல்லாம் திருடங்கள். கொரோனா பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மத்திய சுகாதார அமைச்சருடைய சுற்றறிக்கையை படித்து பார்த்தால் இந்த அனாதை குழந்தைகளுக்கு மத்திய ஒரு அரசாங்கம் உதவி கொடுக்கிறது, ஐம்பதாயிரம் கோடி தந்திருக்காங்க. அதுல இருந்து வரக்கூடிய தொகையில இருந்து இவங்க பேரை மாத்திருக்காங்க. ஸ்டிக்கர் ஒட்டிட்டாரு ஸ்டாலின், அவ்வளவுதான். ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி அரசு, ஸ்டிக்கரை ஒட்டி கொள்ள அரசு தான் ஸ்டாலின் அரசு. பிள்ளையார் சுழி தான் போட்டிருக்காங்களே தவிர இது அனுமான் வால் மாதிரி இழுத்துட்டு போக போகுதுங்க. எப்படி இலங்கையில் அனுமான் வால் போட்டு நெருப்பு வைத்தார்களோ அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துடைய மது விலக்கு கொள்கை என்பது அரவிந்த் கெஜ்ரிவால் சென்ற ஜெயிலுக்குத்தான் தமிழக அரசில் இருக்கக்கூடிய சில முக்கிய மந்திரிகளும் எம்பிக்களும் செல்வார்கள் என்றுதான் இருக்கிறது. இப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ஜெகத் ரட்சகன் மீது தான் இருக்கும். கூடிய விரைவில் ஜெகத் ரட்சகனும் சில முக்கிய திமுக புள்ளிகளும் ஜூன் மாதத்திற்குள் கைது செய்யப்படுவார் என்பதுதான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய தற்காலிகமாக இருக்கக்கூடிய செய்தி.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் சங்கீத்.
தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் தாக்கல் வந்து நேற்று நடைபெற்றது. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பட்ஜெட்டை வந்து தாக்கல் செஞ்சிருந்தார். பல்வேறு திட்டங்களும் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இது எல்லாமே வந்து சாத்தியமா? எவ்வளவு கோடி வந்து கடன் இருக்கு, எவ்வளவு லட்சம் கோடி கடன் இருக்கு, எப்படிங்க இதெல்லாம் வந்து நிறைவேற்ற போறீங்க இந்த ஒன் இயர்ல அப்படிங்கிற கேள்விகளையும் எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து முன்வைக்கிறாங்க. முதல்ல இந்த பட்ஜெட் வந்து நல்லா இருக்கா, சுமாரா இருக்கா?
கெட்டாதான் இருக்கு, நல்லாவே இல்லை. பத்துக்கு ரெண்டு மார்க் தான் தரலாம். இந்த மாதிரியான பட்ஜெட் நான் கண்டதே கிடையாது. பழனிவேல் தியாகராஜனே தேவையில்ல போல இருக்குது. காரணம் பணம் கிடையாது. திமுக அரசு திவாலான அரசு, திவால் முன்னேற்ற கழகம் தான் அது, திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, திவால். தமிழ் தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்க சம்பளம் கொடுக்க பணம் கிடையாது, பேராசிரியர்களுக்கு பணம் கொடுக்க சம்பளம் கிடையாது, ஊழியர்களுக்கு பணம் கொடுக்க சம்பளம் கிடையாது. ரிசர்வ் பேங்க் வங்கியுடன் மாதா மாதம் ஓவர் டிராஃப்ட் வாங்கி தான் நடத்துறார்கள். ஏங்க ஒன்னே ஒன்று சொல்றேன், நம்ம வந்து உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் உங்களுக்கு கடன் வாங்கிறேன்னா நான் எப்படி உங்களுக்கு திருப்பி தரணுங்கிறத பத்தி எனக்கு தெரியணும். கடனே வாங்கிட்டு இருக்க முடியாது. குகன் கிட்ட ஒரு பத்தாயிரம், அந்த ராமன் கிட்ட ஒரு கட்டா, கிருஷ்ணன் கிட்ட ஒரு பத்தாயிரம், விநாயகத்துக்கிட்ட பத்தாயிரம் அப்படி வாங்கிட்டு போயிட்டு நான் திவால் ஆயிடுவேன். தமிழக அரசாங்கத்தினுடைய நிதி நிலை என்பது மிக மிக கேவலமாக கொச்சப்படுத்த வேண்டும் சொன்னால் தமிழக அரசு ஒரு பிச்சைக்கார அரசாக மாறிவிட்டது. அதுதான் என்னுடைய கருத்து. காரணம், நிதிநிலை அறிக்கையை நான் முழுக்களும் படித்தேன். மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளாதார சமூக வளர்ச்சி திட்டங்களுக்கெல்லாம் தன்னுடைய கலைஞர் பெயரை வைத்திருக்கிறாரே தவிர அதற்கு மத்திய அரசாங்க திட்டத்தை தான் புதுமைப்படுத்தி நூதனப்படுத்தி சொல்லியிருக்கிறார். எனக்கே ஒரு சந்தேகம், முதலமைச்சர் இந்த பட்ஜெட்டை படித்தாரா என்று.
இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப மத்திய அரசு தான் வந்து விமான நிலையத்தை வந்து எங்க அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடலை வந்து வகுக்க முடியும். சோ அப்படி இருக்கும்போது மாநில அரசு வந்து ராமேஸ்வரத்துல நாங்க வந்து புதிய விமான நிலையம் கட்டுவோம் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி பாக்குறதுன்னு நினைக்கிறீங்க? அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசிடம் தானே வந்து விமான போக்குவரத்து துறை வந்து இருக்கு. இது எப்படி சாத்தியம்?
எப்படி இருந்தாலும் கிரீன் ஏர்போர்ட் கிரீன் ஏர்போர்ட் என்றெல்லாம் சொல்லி பதுமை பசுமைத்தனமான ஏதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேற ஏதாவது கம்பெனி வச்சுட்டு கன்சோர்ட்டியம் மாதிரி பண்ணி ஒரு கூட்டமைப்பு வைத்து பணம் முப்பத்தி மூணு பர்சன்ட் முப்பத்தி மூணு பர்சன்ட் என்று போட்டு அதை அமைக்கலாம். அதில் மத்திய விமானத்துறை போக்குவரத்து துறை சட்டத்தில் அனுமதி இருக்கிறது. ராமேஸ்வரத்தில் வைக்க வேண்டும் என்றால் மீதி மா மாநில மாவட்டங்களுக்கு ஏன் ஏமாற்றம் தர வேண்டும்? கோயம்புத்தூரில் இன்னும் இரண்டாவது ஏர்போர்ட் வந்தாகணும், அவ்வளவு டிராபிக் இருக்குது. கோயம்புத்தூருக்கும் பாம்பே, கோயம்புத்தூர் சென்னை, கோயம்புத்தூர் கல்கட்டா, கோயம்புத்தூர் பெங்களூர் எல்லாம். ஸோ ஆக மொத்தம் தமிழக அரசு ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் வைக்க வேண்டியது வரவேற்கத்தக்கது. ஆனால் பணம் எங்கிறது இருக்கு? எங்க போய் பிச்சை எடுக்க போறாங்க? ஏன்னா தமிழக அரசாங்கம் பிச்சைக்கார அரசாங்கம் ஆயிடுத்தே, எல்லாமே பணம் தான் கிடையாதே. இவங்கிட்ட ஆசி தங்களுடைய ஊழியர்களுக்கு பணம் கொடுக்க முடியாத தமிழக அரசு மானம் கெட்டது, ஒரு கேவலமான அரசு என்றத்தான் வர்ணனையாளர்கள் கூறுகிறார்கள். காரணம், ரிசர்வ் வங்கியிலிருந்து ஓவர் டிராஃப்ட் வாங்கி அரசாங்கத்தை நடத்தி எப்படி இன்னும் ஒரு வருஷம் பண்ண போறாங்களே தெரியல.
நிதிநிலை அறிக்கையில் வந்து ரூபாய் சின்னத்தை வந்து தமிழ்நாடு அரசு நீக்கியுள்ளது வந்து பிரிவினைவாத உணர்வை வந்து பரப்பும் ஆபத்தான மனநிலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். உங்களுடைய கருத்து என்ன?
நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்வது பிரதமருடைய கருத்தை தான் அந்த அம்மையார் பிரதிபலிக்கிறார் என்று நான் கருதுகிறேன். காரணம், அரசாங்கத்துடைய கருத்து அது. அரசாங்கம் என்றால் பிரதமர், அரசாங்கம் என்றால் நிர்மலா சீதாராமன். ஆக மொத்தம் பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய அளவிற்கு தாங்கள் எது இருந்தாலும், இப்ப பாருங்க, காஷ்மீர்ல த்ரீ செவன்டி ஆர்டிகல் அப்ரிகேட் பண்ணாங்க, அதாவது எடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் த்ரீ சிக்ஸ்டின் ஒரு ஆர்டிகலை கொடுத்துட்டு இந்த மாதிரி ஏன் ஒரு ரூபாய் சின்னத்தை மாற்றினீர்கள் என்று ஒரு தாக்கீது வந்தால் தமிழக அரசாங்கம் கதி கிளம்பி போடும். ஏதோ ஒரு மூஞ்சில பவுடர் பூசிட்டு வேர்வையை மறைக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி தமிழகத்தினுடைய அரசாங்கம் வேர்வை கொட்டுகிறது. தமிழக அரசாங்கத்தினுடைய வேர்வை நாற்றம் என்பது பத்து கிலோமீட்டருக்கு தெரியுதுங்க ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ்ல இருந்து. ஆக மொத்தம் நிதிநிலை அறிக்கையை ரூபாயை மாற்றி மார்தட்டி கொள்கிறார்களே, அதனால் வாக்காளர்களுக்கு என்ன பயன் பலன் பயன் வாக்காளர்களுக்கு என்ன நீதி கொடுத்தீர்கள் தாங்கள்? வளர்ச்சி திட்டத்தில் என்ன செய்தது தமிழக அரசாங்கம்? முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்காங்களே லோக்சபால, பதினேழு எம்பி ராஜ்யசபால இருக்காங்களே, என்ன பண்ணியிருந்தாங்க சார் அவங்க? வேஸ்ட்டுங்க. முப்பத்தொன்பது எம்பி. இந்த விமான நிலையத்தை பற்றி சொல்லுகிறீர்களே, சென்னை விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து டிராபிக், அயல் நாட்டிலிருந்து சென்னைக்கு விமானம் வருவது இல்லை ஏன்? பெங்களூருக்கும் ஹைதராபாத்திற்கும் திருப்பி விடப்படுகிறது. காரணமாக ஏரோ பிரிட்ஜ் கிடையாதுங்க. வசதி வேண்டும், வளர்ச்சி வேண்டும். அதையெல்லாம் எதிர்த்து சொல்லாத, எடுத்து சொல்ல முடியாத தமிழக அரசு, தமிழக எம்பிக்கள் எட்டு கோடி தமிழர்களுக்கு செய்த துரோகம்தான் நான் கருதுகிறேன். காரணம், நான் நாடாளுமன்றத்தில் பல திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களை சந்திப்பதனால் அனைவரும் உதயநிதியினுடைய ஆர்ப்பாட்டத்தை ரசித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி, சுகாதார வளர்ச்சி மற்றும் இன்னும் இண்டஸ்ட்ரியல் குரோத், தொழிற்சாலைகள் கொண்டு வதற்கு தமிழக எம்பிக்கள் தவறிவிட்டனர். குறிப்பாக தயாநிதி மாறன் உளறுகிறார். அது எதுவும் ஒரு பேசுறார் பேசுறார் அவர். தயாநிதி மாறனை பார்த்தா யாராவது வட இந்தியர்கள் அந்த அவருடைய ஒரு ஒரு போக்கு மிக கேவல திருச்சினாருங்க. திருட்டு திருடங்க அவங்கெல்லாம், திருடங்கள். சன் டெலிவிஷன் கேவலத்தில் சிபிஐ இருக்குது. அவர் போய் வாய்க்கிழி வாய்க்கிழி பேசுறார். அவர் மாதிரியான ஒரு அவருடைய தந்தையார் முரசொலி மாறனை நான் நன்றாக அறிவேன். ஆக மொத்தம் தயாநிதி மாறனுடைய போக்கு, கனிமொழியினுடைய போக்கு, டிஆர் பா டிஆர் பாலு சைலண்ட் ஆயிட்டார் இப்போ. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தோல்வியை சந்திக்க ஆரம்பித்து விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்பதுதான் என்னுடைய நிதர்சனமான கருத்து.
ஆஹ் தமிழ்நாட்டு மக்களின் நலனையே வந்து மறந்துவிட்ட பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா சாடி இருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். இது வந்து இந்த அறிவிப்பு எல்லாமே வந்து வெற்று காகிதமா வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது திமுக மீதான மேலும் ஒரு தீவிரமான ஒரு அட்டாக்.
ஆமாமா, கண்டிப்பாக விஜயனுடைய கருத்து என்பது பல நூறுக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கிறது. விஜய் சொன்னதால் நம்ம நம்மளை படிக்க போறது நம்மளுக்கே இருக்கக்கூடிய ஒரு இயல்சார் ஒரு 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 பிரச்சனை என்ன என்று கேட்டால், தமிழக அரசாங்கம் வெத்து காகிதம், கேஸ் பலூன். தமிழக அரசாங்கத்தினுடைய நிதி நிலை அறிக்கை என்பது கேஸ் பலூன்.
ஆனா இருபது லட்சம் மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லேப்டாப் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சங்கம் தென்னர்
இப்போ நிறைய பேர் முதியோர்களுக்கு வந்து அன்பு சோலை வந்து அமைக்கப்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. நிறைய ஆதரவற்ற குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதந்தோறும் நிதியுதவி அளிக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து ஒரு நல்ல முன்னெடுப்பா வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொ நிறைய விமர்சகர்கள் முன் வைக்கிறாங்க.
சங்கி கொரோனா பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மத்திய சுகாதார அமைச்சருடைய சுற்றறிக்கையை படித்து பார்த்தால் இந்த அனாதை குழந்தைகளுக்கு மத்திய ஒரு அரசாங்கம் உதவி கொடுக்கிறது, ஐம்பதாயிரம் கோடி தந்திருக்காங்க. அதுல இருந்து வரக்கூடிய தொகையில இருந்து இவங்க பேரை மாத்திருக்காங்க, ஸ்டிக்கர் ஒட்டிட்டாரு ஸ்டாலின், அவ்வளவுதான். ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி அரசு, ஸ்டிக்கரை ஒட்டி கொள்ள அரசு தான் ஸ்டாலின் அரசு. இது நரேந்திர மோடியினுடைய திட்டம். அதை ஏன் பலர் தெரிந்து கொள்ள மாட்டேன். நான் பக்கம் பக்கமாக கூட படிச்சிருக்கேன். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் நான் பார்த்திருக்கேன், ஆர்டர்ஸ் பார்த்திருக்கேன். தமிழ்நாடு அரசாங்கம் புது அறிக்கைகளையோ புது சுகாதார கொள்கையோ அல்லது பொருளாதார கொள்கையோ கொடுக்காத இந்த பட்ஜெட் ஒரு தோல்வி பட்ஜெட்டாக தான் விஜய் சொன்னதை நான் வரவேற்கிறேன். விஜய் சொன்ன கருத்தை நான் ஆமோதிக்கிறேன்.
இப்ப ரூபாய்க்கான அந்த லட்சணையை வந்து தமிழ்நாடு அரசு மாற்றியிருப்பதன் மூலம் வந்து டெல்லியில் உள்ள மத்திய அரசு நிர்வாகமும் சரி மற்ற பத்திரிகைகளும் என்ன மாதிரியான போக்குல வந்து திமுக கவர்மெண்ட்டை வந்து பாக்குறாங்க இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்?
பிரிவினை பிரிவினைவாதத்தை தூங்கக்கூடிய தூண்டுவக்கூடிய அளவுக்கு செய்திருக்கிறார்கள் என்று பல பத்திரிகைகளுடைய தலையங்கம் இருக்கிறது. அதையும் தவிர தங்களை குறிப்பிட்ட மாதிரி நிர்மலா சீதாராமனுடைய கருத்து தான் மத்திய அரசாங்கத்துடைய கருத்து குகன். ஆக மொத்தம் மத்திய அரசாங்கம் இது பற்றி கூடிய விரைவில் ஒரு தாக்கீது அனுப்பினாலும் அனுப்பலாம். என்ன எங்க ரூபாய் மாற்றி அதை முடிச்சிச்சுங்களா? யாருங்க ஏமாத்துறீங்க? எதுக்காக ஏமாத்துறீங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிற்ப போக்கு அது. இன்னொன்னு சொல்றேன் குகன், ஐயா முதலமைச்சர் மு மு க ஸ்டாலின் அவர்கள் அயல் நாட்டிலிருந்து முதலீடு வேண்டும் என்று சென்றார்.
ஆ சொல்லுங்க.
பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடு வருவதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரை வந்ததில்லை. அப்படி வந்திருந்ததுன்னா இந்த பட்ஜெட்டை வந்து உங்களுக்கு காம்பன்சேட் பண்ணிருக்கலாம். ஆக மொத்தம் அயல் நாட்டிலிருந்து வரக்கூடிய பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி முதலீடு செல்பவர்கள் மத்திய அரசாங்கத்துடன் ஏன் ஸ்டாலின் மோதுகிறார் என்ற கேள்வி கேட்கிறார். ஏன்னா நீங்க ஒன்னே ஒண்ணு குகன், நீங்க வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் எனக்கு கடன் கேட்க நீங்க எனக்கு கொடுக்குறேன்னு வச்சுங்க.
எப்படி ராஜகோபாலன் திருப்பி தருவான், அதை எப்படி உபயோகப்படுத்துவான்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குது. நான் பாட்டு இட்லி பக்கோடா வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருந்தால் அது நல்லா இருக்காது. என்னுடைய குடும்பத்திலோ இல்லை ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினானோ ஒரு ஏர் கண்டிஷன் போட்டு அதெல்லாம் அந்த மாதிரி இவங்க பணத்தை கொடுக்குறவங்க இருக்காங்களே. இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் தமிழ்நாடு என்ன வந்ததுங்க சொல்லுங்க சார். இந்த பட்ஜெட் மூலமாக தமிழகம் தோல்வி கடுகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் இல்லவே இல்லை. அயல்நாடு போயிட்டு வந்து லண்டனுக்கும் யூகே துபாய்க்கெல்லாம் போயிட்டு வந்தார், வேஸ்ட். அதுதான் என்னை என்னை பொறுத்து மட்டும் முன்னாள் நிதி அமை நிதி செயலாளராக ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் கவர்னர் கவர்னராக இருந்த ஒரு முக்கியமான பிரமுகர், தமிழகத்திலும் ரகுராமராஜன் என்ற பெயர், தமிழக பொருளாதார குழு தலைவர்களாக இருப்பவர்கள் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். எப்படி தமிழக அரசாங்கத்திற்கு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வருகிறது என்பதை அவர்கள் கருத்தில் கொண்டு வெள்ளை அறிக்கை தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. குகன்,
தமிழ்நாடு அரசினுடைய TASMAC துறையில் வந்து மதுபான கொள்முதலில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து பிரஸ் ரிலீஸ்ல வந்து விட்டிருக்காங்க. ஆனா இது குறித்து ஏன் தமிழ்நாடு அரசு இன்னும் மறுப்பு விளக்கம் வந்து கொடுக்காம இருக்காங்க? இதனுடைய பின்னணி என்ன சார்?
பிள்ளையார் சுழி தான் போட்டிருக்காங்களே தவிர இது அனுமான் வால் மாதிரி இழுத்துட்டு போக போகுதுங்க. எப்படி இலங்கையில் அனுமான் வால் போட்டு நெருப்பு வைத்தார்களோ அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துடைய மது விலக்கு கொள்கை என்பது அரவிந்த் கெஜ்ரிவால் சென்ற ஜெயிலுக்குத்தான் தமிழக அரசில் இருக்கக்கூடிய சில முக்கிய மந்திரிகளும் எம்பிக்களும் செல்வார்கள் என்றுதான் இருக்கிறது. இப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ஜெகத் ரட்சகன் மீது தான் இருக்கும். கூடிய விரைவில் ஜெகத் ரட்சகனும் சில முக்கிய திமுக புள்ளிகளும் ஜூன் மாதத்திற்குள் கைது செய்யப்படுவார் என்பதுதான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய தற்காலிகமாக இருக்கக்கூடிய செய்தி. எனக்கு சொன்னது ஒரு ஒரு சீனியர் மோஸ்ட் அபிஷியல் எனக்கு சொன்னார். ஜெகத் ரட்சகன் எப்ப வேணா கைதாகலாம், அவரை விசாரணைக்கு கூப்பிட்டால் அவர் தப்பிப்பது கடினம். அவர் தப்பிக்கல என்ன மேல இடத்துலாம் சொல்லிடுவார், எங்க எங்க எங்கெங்க பணம் வந்து அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுடுவார். ஸோ இது வந்து முக்கியமான ஒரு திருப்பமாகத்தான் நான் கருதுகிறேன். ஆயிரம் கோடி ஊழல் என்பது போக போல இருக்கக்கூடிய அளவில் எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மணிஷ் சிசோடியாவும் சத்யேந்திர ஜெயின் போன்றவர்களாம் ஜெயிலில் இருந்தார்களோ அது மாதிரி படிப்படியாக ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு வருடத்தில் தமிழக அரசாங்கம் திக்கு முக்காகிவிடும், மூச்சு திணறுவாங்க, பார்த்துட்டே இருங்க. ஒரு லட்சம் கோடின்னு சொல்றாங்க சார். ஒரு லட்சம் கோடி என்னங்க சாப்பிட்றாங்க? ஒவ்வொரு திமுக எம்எல்ஏக்களை பாருங்க சார், எம்பிக்களை பாருங்க சார், மாவட்ட செயலாளர் பாருங்க சார், ஒவ்வொருத்தருக்கும் பத்தாயிரம் இருபதாயிரம் கோடி குறைஞ்சவே இல்லைங்க. எதுக்கு மு க ஸ்டாலின் தூக்கிட்டாங்களா சார்? எப்படி மன்மோகன் சிங் அரசாங்கம், யூபி அரசாங்கம் இரண்டாவது பட்டத்தில் டூ ஜி ஊழல் வந்து அந்த அரசாங்கம் தூக்கி எறியப்பட்டதோ அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தூக்கி எறியப்படும் என்பதுதான் யதார்த்தமான முடிவு. ஜெக முகுகன்
TASMAC அலுவலகத்தினுடைய தலைமை அலுவலகத்திலே வந்து இந்த சோதனை வந்து நடைபெற்றிருக்கு. ஸோ அப்படி இருந்தும் கூட ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்லயே வந்து இடி ரைடு வந்திருக்காங்க அப்படின்னா இதை சாதாரணமா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தானே பலர் வந்து வெளியே விமர்சிக்கிறாங்க. இதை ஏன் திமுக அரசு எதுவுமே பேசாம இருக்கு, பதில் பேசாம இருக்கு?
இப்ப தலைமைச் செயலாளர் ஜெயலலிதா இருந்தபோது அந்த ரெய்டு நடந்த போது அவங்கள கேலி செய்தார்கள், ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மு க ஸ்டாலின் அறிக்கை விட்டார். இங்கு எங்க போச்சாங்க?
அப்போ அப்ப தலைமைச் செயலாளரா வந்து ராம்மோகன் ராவ் இருந்தார்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. இப்போ அப்ப இப்ப அதெல்லாம் போட்டுங்க குகன். இப்போ இருக்கக்கூடிய ஜால்ரா அடிக்கக்கூடிய தோழமை கட்சிகள் என்ன செய்கிறார்கள்? வாயில் முள்ளங்கியை வைத்துக் கொண்டிருக்கிறார்களா அல்லது வாழைப்பழத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்களா தெரியவில்லை. காரணம், தோழமை கட்சிகளான விசிகா, காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏங்க இந்த ரெண்டாயிரம் ஆயிரம் கோடி ஊழலை பத்தி பேசாத இருக்காங்க, வாயெடுத்திருக்காங்க. மதிமுக இப்படி பேசுறாரு என்னமோ நம்ம வைகோ. நான் பிரதிதினம் தொலைக்காட்சிகளை பார்க்கணும், இன்னைக்கெல்லாம் தமிழ் தொலைக்காட்சி
இல்ல, இடி சொல்வதையெல்லாம் நம்ப இயலாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திருமா அவர்கள்.
நம்ப இயலாதுதான். இவருக்கு புதுசா வந்துருமா தானே, இவருக்கு பைசா காதுல வந்து சொல்லணுமா இவருக்கு ஊழல் சேர்ந்தாங்கன்ட்டு? திருமாவளவன் யாருங்க கேர் பண்றாங்க? மா மாயாவதி போன்ற பெரிய பெரிய தலித் தலைவர்கள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் காணாமல் போய்விட்டார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு விசிகா போன்ற கட்சிகள் தமிழகத்தில் மதிமுக, விசிகா கட்சிகள் தோத்துப்படும், டெபாசிட் போயிடுவது பார்த்துட்டு இருங்க. They cannot win one seat. Thirumavalavan போன்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மயிரிழையில் தப்பினார். இதோடு தோத்து போயிருப்பார். ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு அவ்வளவு அதோட சேம்ங்க ஷேம்ங்க வெக்க தனிக்குனி வேண்டி இருக்கக்கூடிய நிலைமை. விசிகா பேசுறாங்கன்னா விசிகா மாசம் மாசம் ஒரு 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 விதமான பொட்டலத்தை வாங்கிட்டு திமுக அரசாங்கத்துக்கு ஜால்ரா செய்யக்கூடிய ஒரு தமிழக இனத்திற்கு துரோகம் செய்யக்கூடிய அளவிற்கு திமுகவினுடைய தோழமை கட்சிகள் இருப்பதாகத்தான் முப்பத்தொன்பது எம்பி என்ன சார் பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு சொல்லுங்க சார். திருமாவளவன் அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். பொதுமக்களிடையே எதிர்க்க வேண்டும். பொதுமக்கள் கொந்தளிக்கிறார்கள். வீட்டுக்கு வீடு சாராயத்தை குடிச்சு சாகுறாங்க சார். ஒரு ரூபா இல்லை, ரெண்டு ரூபா இல்லை. TASMAC செய்வதன் மூலமாக எத்தனை பேர் பெண்மணிகளுடைய தாலி இழந்து நிற்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? கணவன் மரணம், குடும்பத்தில் மனைவி மரணம், தம்பி மரணம் எல்லாம் இருக்குது.
இப்ப இடியோட கையில வந்து யார் யாருடைய பேர் லிஸ்ட் எல்லாம் வந்து இருக்கு சார்? அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டைரி எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க?
எட்டு பேர் டைரி எடுத்துட்டு போயிருக்காங்க, கம்ப்யூட்டர் எடுத்துட்டு போயிருக்காங்க, அதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில் ஒரு தாஜ் மான்சிங் என்ற ஹோட்டல் பக்கத்தில் தான் அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அலுவலகம் இருக்கிறது டெல்லியில். அங்கு வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருந்து வந்த ஜாயிண்ட் டைரக்டர் வந்து இது பற்றியான விளக்க அறிக்கையை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் திங்கட்கிழமை தாரை தர இருக்கிறார். அடுத்த வாரம் ஒரு மாபெரும் பூகம்பம் வர இருக்கிறது தமிழக அரசியலில்.
அது அந்த பூகம்பம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க சார்?
ஜெகத் ரட்சகன் வீட்டிலிருந்து.
ஆனா இந்த துறையின் அமைச்சரா இருக்கக்கூடிய செந்தில்பாலாஜி அவர்கள் என்ன பேட்டி கொடுக்கிறாரு அப்படின்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை வந்து இது மாதிரி ட்வீட் பண்றாரு. அதன் பிறகு வந்து இடி இது மாதிரி வந்து அறிவிப்பு வெளியிடுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற இதுல ஒரு குறிப்பிடுறாரு. அவருடைய கருத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
பயந்து பயந்து போயிருக்கார். பயத்துல புலி கிடைக்குது செந்தில்பாலாஜி மீண்டும் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை. காரணம், மு க ஸ்டாலின் நம்பினால் ஜெயில் தான் வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறைஞ்சது ஆறு மாசத்துக்கு ஜெயில் போடுவார் அவர்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு மிக்க நன்றி.